ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். எல்லோரும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கல் திருநாளில் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஃபோர் டேஸ் ஹாலிடேஸ் கிடச்சிருக்கும். ஸோ ஒரு சிலர் வந்து ஆனால் அந்த பொங்கல் நாட்கள்லையும் வேலைக்கு போயிட்டுருப்பீங்க. தயவு செஞ்சு அந்த கம்பெனி ஓனர்ஸுக்கு நான் ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறது என்னென்னா, இது போல் நல்ல நாளில் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு லீவ் கொடுங்கப்பா. நீங்கள் மட்டும் வீட்டில் எல்லாம் செலிப்ரேட் பண்ணுறீங்க, உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களும் செலிப்ரேட் பண்ணணும் இல்லையா? தயவு செஞ்சு இந்த சிறு தொழிலாளர்கள், அது போல் இந்த சிறு தொழிலாளிகள், இந்த குட்டி குட்டி முதலாளிங்கள்ட்ட வேலை செய்கிறவங்க கிட்டலாம் வந்து அவங்களுக்குலாம் லீவு கிடைக்காது. I think அவங்க எல்லாருமே வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. இந்த பொங்கல் செலிப்ரேஷன் அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட் லைக் ஒரு நேம்லி அவங்க இப்போ செலிப்ரேட் பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் காலையில் வீட்டில் பொங்கலை வச்சுட்டு அடுத்தது வேலைக்கு கிளம்பி போவாங்க. இதெல்லாம் கொடுமை ஆக்சுவலாக. இதெல்லாம் ரொம்ப வந்து வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். தயவு செஞ்சு இந்த இது போல் ஒரு செலிப்ரேஷன் டேஸ் வருது அப்படின்னா இந்த முதலாளிகள், இந்த தனியார் துறையாக இருக்கக்கூடிய முதலாளிகள், இந்த சிறு சிறு தொழில்கள் செய்யக்கூடியவங்க, தயாரிப்பு துறையில் இருக்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதே போல் இந்த கடை வச்சுருக்கிறவங்க, இந்த வியாபாரிகளில் வந்து சின்னதுலேருந்து பெருசாக இருக்கிறவங்க எல்லாருமே, அதாவது உங்களோட லாப சதவீதத்தில் இதை வந்து பாதிக்காத வகையில் இந்த நாலு நாட்களில் எல்லா நாளும் உங்களால் விடுமுறை கொடுக்க முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ஏதோ ஒரு முக்கியமான ஒரு இரண்டு நாட்கள் அது போல் ஏதாவது ஒரு லீவு கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது, இந்த பொங்கலுக்கு ஏதாவது அவங்களுக்கு செய்யுங்க. பொங்கல் மட்டும் கிடையாது, உங்ககிட்ட வேலை செய்கிற அந்த வேலைக்காரவங்க எல்லாருமே ஒரு பத்தாயிரரூபா இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளார, இந்தியன் ருபீஸில் ஒரு பத்தாயிரரூபா இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளார சம்பளத்தில் வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு உங்கள், அதாவது ஒரு நல்ல நாட்களில் ஒரு ஃபெஸ்டிவல் டேஸில் ஏதாவது அவங்களுக்கு ஜஸ்ட் லைக் ஒரு கிஃப்ட் மாதிரி நீங்கள் பொருள், ட்ரெஸ்ஸு, கிஃப்ட் பாக்ஸு, ஸ்வீட்ஸு, அதே போல் வேறு ஏதாவது இந்த வீட்டில் யூஸ் பண்ணுற திங்ஸ், இந்த மாதிரிலாம் கொடுத்து தயவு செஞ்சு அதை வந்து ஹர்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்றைக்கி மக்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை மணி, பணம் மட்டும்தான். ஸோ ஒரு நல்ல நாட்கள் வந்துச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு தொகையை அவங்களுக்கு கொடுத்து அதை செலிப்ரேட் பண்ண சொல்லுங்கள். அதை ரொம்பவே அவங்க ஹாப்பியாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ரெண்டாவது, வேலை செய்யக்கூடிய எல்லாருக்குமே, அதாவது முதலாளிகளாக இருக்கக்கூடியவங்க எந்த மாதிரி சூழ்நிலையிலும் சமாளிச்சிருவாங்க. வேலையில், அதாவது சம்பளத்துக்கு ஊதியத்துக்கு வேலை செய்யக்கூடிய அனைத்து ஊழியர்களுக்குமே ஏதோ ஒரு சின்ன எதிர்பார்ப்பு அவங்களோட நிறுவனத்துக்கிட்ட இருக்கும். ஸோ அதனால் இது முதலாளிகளுக்கு நான் கொடுக்குற ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு. கடையில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இந்த து இந்த ஆடை ட்ரெஸ் கடையில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், ஹோட்டல்ஸு, இந்த எலக்ட்ரிக்கல் ஷாப்ஸு, இந்த சிமெண்ட் ஒர்க்ஸு, அதே போல் இந்த கம்பி, மணல், இது போல் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட, இன்னும் நான் குறிப்பிட்டு சொல்ல முடியாது, இந்த ஃப்ளவர் ஷாப்பு, சின்ன சின்ன ஆக்சுவலாக வந்து இன்னமுமே அந்த ஃபைவ் தௌசண்ட் மந்த்லி வந்து ஐயாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த மாத தொகைன்றது பத்தவே பத்தாது. அவங்க ஃபேமிலியோடைய அந்த எதிர்பார்ப்பு நீட்ஸை வந்து அவங்களால ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. அப்படி இருக்கும்போது மந்த்லி அவங்க வாங்குகிற சம்பளம் வந்து அவங்களோட மந்த்லி கமிட்மெண்ட்ஸை மட்டும்தான் சாக்ரிஃபைஸ் பண்ணுமே தவிர அவங்களால இந்த ஸ்பெஷலான ஃபெஸ்டிவல் டேஸில் அவங்களுக்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. தயவு செஞ்சு இந்த முதலாளிகள் இதை புரிஞ்சுக்கணும்.
தய மெயினாக அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போட்டேன். இந்த பொங்கல் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறது மட்டும் இல்லாமல், முதலாளிகள் உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களை என்றைக்குமே டெடிகேட் பண்ண கற்றுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அந்த உ- உ- உழைக்கக்கூடிய அந்த அந்த வேலைக்காரங்க தான் உங்களை வந்து முன்னேற்றுறாங்க. அந்த வேலைக்காரங்க தான் உங்களை முதலாளியிலேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களை உயர்த்திக்கிட்டே வராங்க. உங்களோட பொருளாதாரம் உயர்வதற்கு காரணம் உங்களிடம் வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள். அதனால் அவங்க ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், எந்த வித வகுப்பினராக வேணாலும் இருந்துட்டு போகட்டும், தயவு செஞ்சு அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். நான் வகுப்பு அப்படின்னு சொன்னது வேலை ரீதியாக சொன்னால், தயவு செஞ்சு இதையும் கேட்டகரைஸ் பண்ணி என்கிட்ட வந்து எதையாவது கேள்வியாக கேட்டுட்டு இருக்காதீங்க, சரியா? ஸோ தயவு செஞ்சு உங்ககிட்ட வேலை செய்கிறவங்கள செலிப்ரேட் பண்ணுங்கள், அவங்கள டெடிகேட் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் ஸ்மா சின்ன விஷயத்த ஸ்பெஷலாக செஞ்சு கொடுங்க. அதாவது ம், நீ அவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு முதலாளியாக இருக்கக்கூடிய நீங்கள் ஏதோ ஒரு சின்ன விஷயத்த செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ஃபேஸில் அந்த ஹாப்பினஸை நீங்கள் ஒரு தடவை பாருங்கள். அந்த அதில் கிடைக்கிற கிக்கே வேறு. தயவு செஞ்சு அது போல் எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நல்ல நாளில் அவங்க வந்து மனமாற அந்த ஃபங்க்ஷனை கொண்டாடி உங்களையும் வாழ்த்தணும் அப்படின்னா இது போல் காரியங்கள் நீங்கள் செஞ்சால் மட்டும் தான் நடக்கும், சரிங்களா? இது வந்து எப்படின்னா, லாப சதவீதம் அதிகமாக இருக்கக்கூடிய முதலாளிகள் தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. லாப சதவீதம் கம்மியாக இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலாளிகள் கு- முதலாளிகள் கூட செய்யலாம். அவங்களால முடிஞ்ச ஒரு சின்னதான ஒரு உதவி. ஆனால் வந்து பொருளாக கொடுத்து நீங்கள் வந்து செய்யணும் அப்படிங்கிறத விட ஒரு பணமாக கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பணத்தின் மூலமாக அவங்களோட தேவைகளை அவங்க தீர்த்துக்குவாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய மனிதனுடைய அடிப்படை தேவையே உயிர்காப்பு வரைக்குமே பணம் மட்டும்தான் வேலை செய்யுது. Money only ruling everything in this world. So everybody should be understand this thing, okay? Owners, நீங்கள் இதை புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye bye.